ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸு மாங்கல்யம்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சாமி கிட்ட வச்சு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால வந்து உள்ள கோயிலில் வச்சு கொடுத்து சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஏமி
பால் பசி உனக்கு.
அம்மா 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க. வேண்டாம் வேண்டாம், உங்க தவளம்மா உங்க
பசிக்குதுமா இருப்பா
வச்சுங்க பாரு.
அங்க பாருடா, ஹாய் சூப்பரா இருக்கு.
நீட்டா சொல்லு. அம்மன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வாங்கின எல்லா திங்ஸையும் பேக்கில் வந்து பேக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வெத்தலை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வெளியிலேருந்து பிடிங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயம்புத்தூரில் தண்டு மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால ரொம்ப சிறப்பாக வந்து பூஜை நடந்துட்டு இருந்தது. நாங்களும் எல்லா திங்ஸையும் எடுத்து தட்டில் வச்சுட்டு இருந்தோம். கோயிலில் ஒர்க் பண்ணுறவங்க உள்ள ஐயர் வந்து பார்த்திங்கன்னா மாமாவோட ரிலேஷன் அப்படின்றதுனால ரொம்ப சூப்பராக வந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம் சரி, அப்படியே பாக்ஸோட வச்சு அண்ணா சீக்கிரம் சேலை எடுக்கலாம். அண்ணா பாக்ஸோட வச்சிடலாம். அண்ணா பாக்ஸோட வச்சிடலாமாண்ணா?
சாமியோட வச்சு எடுத்து தரோம்.
ஆமாண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன். குட்டி வந்தாச்சா?
கிட்டி அப்படி இல்லை, ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிரு. மாங்காளி எடுத்து தரேன். களி போட்டு.
இன்றைக்கி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அம்மன் கிட்ட வச்சு கல்யாணம் அப்படிங்கிறதுனால எல்லா திங்ஸையும் வச்சு நல்லா வந்து பூஜை பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. பார்க்குறதுக்கு மனசு நிறைவாக இருந்தது. ஃபைனலாக எல்லா பூஜையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த ஒரு நல்ல காரியமும் கடவுள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஆரம்பிச்சாச்சு நல்லபடியாக. ஸோ யாருக்கு கல்யாணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டெல்லாம் இருக்கும். நான் அது வந்து சஸ்பென்ஸ் தான், நான் லாஸ்ட்டாக தான் சொல்லுவேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.